10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போர்டு தேர்வு எழுதும் மாணவர்களின் தேர்வு நாள் வழிகாட்டி. நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போவுமே வந்து ஸ்கேலிங் அண்ட் ரூலிங் ப்ராப்பராக இருக்கணும். ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய பென்ஸ் அண்ட் பென்சில்ஸ், எரேசர்ஸ் எல்லாமே ஒரு தடவை பக்காவாக செக்கப் பண்ணி பக்காவாக இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்துகிட்டு போகணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கணும். ஒரு நல்ல பென்னா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு பென் இருக்கணும். அதே மாதிரி பென்சிலுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பென்சில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் எமர்ஜென்சியில் நமக்கு கை கொடுக்கும். எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணுறதுக்கு ப்ராப்பர் ரூலிங் யூஸ் பண்ணணும். ஸ்கேலிங் அண்ட் ரூலிங் யூஸ் பண்ணிவிட்டு எப்போவுமே எந்த ஒரு கொஸ்டினையும் ப்ராப்பராக பேஜோட டாப்பில் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் அந்த கொஸ்டினை கரெக்டாக வந்து நம்பர்ஸ் போட்டு ஆரம்பித்து அது டைட்டிலோட சில ஸ்னாப்சிஸ், பெரிய கொஸ்டின்ஸாக இருந்தால் ஸ்னாப்சிஸ் கொடுங்கள். ஒரு 4 to 5 synopsis, ஒரு இன்ட்ரடக்ஷன் டு கன்க்ளூஷன் அதை கொடுத்துட்டு ட்ராயிங்ஸை எப்போவுமே ஸ்கெச்சஸாக ட்ராயிங்ஸை மிடில் ஆஃப் the page எழுதுங்க, ட்ரா பண்ணுங்க. அந்த middle of the page வந்து நீங்கள் அதை ட்ரா பண்ணுறது வந்து அதை எக்ஸிபிட் பண்ணக்கூடியதாக இருக்கும். நல்லா வந்து விசிபிளாக எக்ஸிபிட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். ஸ்கெச்சஸ் போட்டு எல்லா பார்ட்ஸையும் மார்க் பண்ணுங்க. அது மிடில் ஆஃப் the பேஜில் இருக்கணும். அப்புறம் நீங்கள் எழுதக்கூடிய எழுத்துக்கள் வந்து இன்பிட்வீன் ரொம்ப கேப்பும் இருந்து நீங்கள் அடிஷ்னல் சீட்டு வாங்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடாது. இது வந்து எக்ஸாமினர்ஸை வந்து இரிட்டேட் பண்ணும், வேல்யூ பண்ணுறவங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக எப்படி எழுதுவீங்களோ அதையே நீட் ப்ரெசன்டேஷன் தானே ஒழிய கேப் அதிகமாக இருக்கிற மாதிரி போட்டு நிறைய ஆன்சர் சீட் வாங்கணுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பேஜில் பாதியில் கொஸ்டினை முடிக்கக்கூடாது. ஒரு பேஜில் மேலே ஆரம்பித்து கீழே முடிக்கணும், அல்லது அடுத்த பேஜில் எண்டில் முடிக்கணும். மிடில் வந்து நியூ கொஸ்டினை ஆரம்பிக்காதீங்க. கரெக்டாக நம்பர்ஸை போட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஆரம்பிங்க. டெக்னிக் ஒவ்வொரு கொஸ்டின்ஸையும் எழுதி முடிச்சுட்டு டெக்னிக்கல் வேர்ட்ஸை மட்டும் அண்டர்லைன் பண்ணுங்கள். இது வந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள்.
முடிந்த வரைக்கும் இந்த ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸை ஃபைனலாக வச்சுக்கோங்க. லாங் ஆன்சர்ஸை ஃபஸ்ட்டே முடிச்சுட்டு one words and easy optional கொஸ்டின்ஸை ஃபைனலாக வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் எந்த இடத்தையும் ஸ்ட்ரைக் வராமல் பார்த்துக்குங்க. அடிஷ்னல் சீட் ரொம்ப வாங்கணுங்கிறதுக்காக வாங்கினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஹெட்டேக், கடைசியில் ஹெட்டேக்கு வர மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதே வந்து மார்க்கு கூட குறைக்கலாம். நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் அடிஷ்னல் சீட் வாங்கினா போதும். அதே நேரத்தில் ரூலிங்கு ஸ்கேலிங்கு ப்ராப்பராக போடுங்க. எந்த அடித்தல் திருத்தலும் இருக்கக்கூடாது. ஈக்குவேஷன்ஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணுங்கள். பிக்சர்ஸை ஹைலைட் பண்ணுங்கள். ஆன்சர்ஸை வந்து ஸ்னாப்சஸ்லேருந்து ஆரம்பித்து எண்டு வரைக்கும் ஒரே மாதிரி அண்டர்லைன் பண்ணி காமிங்க. இப்படி பண்ணீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரெசன்டேஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் த ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் ஃபைனலாக ஒரு 10 மினிட்ஸு ரீசெக் பண்ணுங்கள். அப்புறம் எந்த கொஸ்டின்ஸையும் விட்டுட்டு வராதீங்க. உங்களுக்கு தெரியாத கொஸ்டின்ஸை லாஸ்ட்டாக அதை சம்மந்தமான ஈக்குவேஷன்ஸையோ டயக்ராம்ஸையோ இன் டெக்னிக்கல் வேர்ட்ஸையோ எழுதி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அது பின்னாடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட்டில் கடைசியாக ஒரு 5 to 10 minutes எடுத்து எல்லாமே வெரிஃபை பண்ணுறது. எந்த இடத்துலையும் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கீங்களோ, ரூலிங்கு, ஸ்கேலிங்கு, ப்ரெசன்டேஷன் ப்ராப்பராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. டைஅப் கடைசியாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடியே டைஅப் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா 100% நிச்சயம் உங்களுக்கும் ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபீலிங் இருக்கும், நல்லா ப்ரெசன்ட் பண்ணது. நன்றி, வணக்கம்.